Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மிக்ஸ்டு ரைஸ் அடை பார்க்க போகிறோம். நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் குடைவாழை அரிசி, தினை அரிசி, நம்ம இட்லி அரிசி, அதுக்கப்புறம் வந்து மட்டை அரிசி, நாலு வகை அரிசி சேர்த்துருக்கோம். ப்ளஸ் வெயிட் லாஸ்க்கு வந்து கொள்ளு கொள்ளு நிறைய சேர்த்துருக்கோம். தோல் உளுந்து, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசி பயிறு எல்லாமே தோலோடு இருக்கிறது. இந்த ப துவரம்பருப்பு கடலைப்பருப்பு மட்டும் தோல் இல்லாதது, அது சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு புளிக்காமையும் அடை வாக்கலாம், புளிச்சதுக்கப்புறமும் வாக்கலாம். இது வந்து அதுதான் டபுள் பெனிஃபிட். அரைச்ச உடனே டக்குன்னு வாக்கணும்னா வாத்திடலாம். இப்போ வந்து இதோட ஊற வைக்கிற மெஷர்மெண்ட்டு அந்த இதை வந்து இப்போ பார்க்கலாம். அரை கப் குடைவாழை அரிசி எடுத்துக்கோங்க. ஹெல்த்தியான தோசை, ஹெல்த்தியான அடை எப்படி வச்சுட்டாலும் சரி, அதை தான் பண்ண போகிறோம் நம்ம. அதுக்கு வந்து அரை கப்பு வந்து குடைவாழை அரிசி எடுத்துட்டுருக்கேன். அதே அரை கப் அளவுக்கு தெனை, அதே அரை கப் அளவுக்கு நம்ம இட்லி அரிசி, அதே அரை கப் அளவுக்கு மட்டை அரிசி. ஏன்னா மட்டை அரிசி போட்டோம்னா வாக்க வராது, வள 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 வளன்னு இருக்கும். அதை கஞ்சி வடித்தா தான் அந்த சாதம் உதிரு உதிராக இருக்கும். அதனால் இந்த மட்டை அரிசி சேர்த்துக்கிறோம், இதோட சத்தும் சேரணுன்றதுக்காக. ஆனால் மெயினானது வந்து சிவப்பு கவுனியும் தினையும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு இந்த தோசைக்கு வந்து பருப்பெல்லாம் ஊற போடணும்ல, அது வந்து கால் கப் அளவு எல்லாமே வந்து கால் கால் கப் அளவு.
ம்.
கால் கப்பு தோல் உளுந்து, கால் கப்பு கொள்ளு, கால் கப்பு அளவு வந்து பச்சை உடச்ச பச்சை பயிறு தோலோடு இருக்கிறது, கால் கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு வந்து கடலைப்பருப்பு. என்னென்ன போட்டிருக்கோன்னு சொல்லிடுறேன். கால் கப்பு உடச்ச தோல் உளுந்து, கால் கப்பு உடச்ச பாசிப்பயிறு, கால் கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு கொள்ளு. சொல்கிறேன், இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். ஊற வச்சாச்சு, நல்லா ஊறட்டும். பருப்பையும் வாஷ் பண்ணி நல்ல தண்ணியில் தான் ரெண்டே
அதையும் எடுத்து காமிங்க.
இந்த நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு எல்லாமே.
ம்.
இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிடலாம். உங்களுக்கு வந்து இதை வெறுணையும் அரைச்சி தோசை அடை மாதிரி வாக்கலாம். உப்பு மட்டும் போட்டுட்டு, இல்லை நம்ம அடைக்கு இது பண்ணுவோம்ல, கருவேப்பிலை, பெருங்காயம், வெங்காயம்லாம் போட்டு அந்த வெங்காயத்தை நறுக்கி வச்சு ஆன் the ஸ்பாட்டில் கொஞ்சம் மாவில் கலந்து, ஏன்னா வெங்காயத்தை ஒன்ஸ் நீங்கள் அடை மாவில் கலந்து வச்சிட்டீங்கன்னா கையோட வாத்து காலி பண்ணிடணும்.
ம். ம்.
கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து நம்ம வெறும் மாவை வச்சுருந்தோம்னா அதை நம்ம மறுநாள் காலையிலேயே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்லி, இல்லைன்னா ரொம்ப புளிச்சு போயிடும். அதை வந்து அன்ஹெல்தி, ஊற வைக்கக்கூடாது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் அதில் போட்டு வச்சு இது பண்ணக்கூடாது. அதனால் இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு மிளகா போட்டு அரைச்சி உங்களுக்கு அடை வாத்து காமிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஆறு மிளகா சேர்த்துக்கலாம். காரசாரமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் ஒரு அஞ்சாறு மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்னா உரப்பு குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த தண்ணியை வடிச்சிட்டு வந்துடலாம். இதுவுமே நானாக ஐடியா பண்ணி தான் உங்களுக்கு நான் இதை செஞ்சு காட்டுறேன். நான் அடை நான் விதவிதமாக கொள்ளு அடை எல்லாமே பண்ணுவேன் நான். ஆனால் இந்த குடவாழை அரிசி, தினை, இந்த மட்டை அரிசி, மட்டை அரிசியில் நான் தோசைலாம் இது பண்ணியிருக்கேன். அது வந்து வாக்க வராது.
<laughs>
இட்லினாலும் ஒட்டிக்கும் ரொம்ப.
மட்ட அரிசியில நீங்க ஆப்பம் பண்ணியிருக்கீங்களோ?
இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். இது நல்லா ஆரோக்கியமாக இருக்கு, மெயினாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி இதெல்லாம் நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கும் காட்டுறேன். நிறைய வருஷம் வாழ்கிறத விட வாழும்போ வாழ்கிற வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறது தான் பெரிய விஷயம். அதுதான் வேணும். ஏன் இதுக்கு எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணுறீங்க கமெண்ட் போடுங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு, இதில் சேர்த்துடலாம். இதுவே அடை மாவு மாதிரி இருக்குது. கவுனி அரிசிலாம் சேர்த்தது, மிளகாவோட சிகப்பு, இதே இதில் உளுந்து சே இந்த சாரி இந்த எல்லா இதுவும் சேர்த்துருக்கோம்ல, பயிறு, கொள்ளு பயிறு, பருப்பு எல்லாம் அதை சேர்த்துடலாம்.
ம். வாசனையா இருக்கு. பருப்பு. அம்மா சமைக்க ஆரம்பிச்சாங்கன்னா அதுலேயே கான்சென்ட்ரேட் ஆயிடுவா. அதனால சொல்கிறதுக்கு கொஞ்சம் உடலவா முன்ன பின்ன இதாகும்.
வார்த்தையை மாற்றி சொல்லிடுவேன்.
<laughs> ஏன்னா கவனமாக நீங்கள் பண்ணுறீங்கல்ல, வீடியோவில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல, அந்த டிஷ்ஷு அந்த ஃபுட்டில் தான் முழுக்க முழுக்க கான்சன்ட்ரேஷன் இருக்கனால.
நீங்கள் என்னுடைய டிஷ்ஷே ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாருக்கும் எந்த உடம்பு கேடு எதுவுமே வராது, அதுக்கு நான் கேரண்டி.
கண்டிப்பாக.
இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவு. இப்போ அரைச்சாச்சு. உங்களுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும். இந்த தோலோடு இருக்கனால தான் அங்கங்கே கருப்பு கருப்பாக தெரியுது.
ம்.
இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவு. உப்பு தேவையான அளவு உப்பு இப்போ தான் போடுறேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஆஹா, நான் காமிப்பேன் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறத.
சரி, நான் தவிக்கிறது நீ காட்டணுமா?
இல்லை, எனக்கு அது மிக்ஸ் பண்ணும்போது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்.
கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம், ஆனால் இது நல்லா கெட்டியாக இருக்கிறதுல அடை வாக்கும்போது தான் வந்து உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா முறுக்கலாக வரும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து உங்களுக்கு வேணும்னா இதில் வந்து நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா துருவி நறுக்கி இது பண்ணி வாக்க வர்றது ரொம்ப இது, அதனால் நீங்கள் வந்து துருவியே வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு வெறும் அடை வாத்து காமிக்கிறேன். இந்த இந்த கல்லில் வந்து நாங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணிட்டா பத்துன்னு சொல்லிட்டு தேய்ச்சிருவோம். இது வந்து துரு கிடையாது, சீசனிங். இந்த பாருங்க, துருனா இதுதான் துரு.
ஆ, ஓ, ஒருத்தவங்க தோறுன்னு கமெண்ட் போட்டிருந்தாங்களோ?
இது இது சீசனிங். ஆ, துருவாக இருக்குது தோசைக்கல்லன்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. இது துரு இல்லை, எண்ணெய். அது சீசனிங் ஆகி ஆகி எவ்வளோ தேய்ச்சி சுரண்டி தேய்ச்சினாலும் போகாது. ஏன்னா ஒன்ஸ் நம்ம சீசனிங் பண்ணிட்டோம்ல, ஃபுல்லாக எண்ணெய் தடவி சுட சுட இது பண்ணி,
ம், அப்படின்னாலும் தோசை மோஸ்ட்லி இந்த இது சர்க்கிள்குள்ளேயே முடிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம் எண்ணெய் தடவி சீசனிங் பண்ணியாச்சு. இது வந்து துரு கிடையாது. யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எண்ணெய் இது அப்படியே அதில் கூட்டாயிடுச்சு. அதுதான் வேற ஒன்றும் இல்லை. இது நல்லா புளிச்சதுக்கப்புறமும் வாக்கலாம். நான் உங்களுக்கு இப்போ எனக்கு புளியாத அடை பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் புளிக்காமல் உங்களுக்கு ஒரு அடை வாத்து காமிக்கிறேன். புளிக்காமையும் இது டேஸ்ட்டாக தான் இருக்கும், சூப்பராக.
எனக்கு ஆனால் புளிச்சது தான் பிடிக்கும்.
உனக்கும் சரி அப்பாவுக்கும் சரி புளிச்சது தான் பிடிக்கும். நல்லா சூடு ஏறிச்சு. ஹெல்த்தியான அடை. குட்டி கரண்டி தான் பார்த்துக்கோங்க, ரெண்டு. இது டோட்டலாக சேர்த்தா ஒரு ஸ்பூன் தான்.
வாவ்.
வாவ்.
நல்லா இருக்குல்ல வாசனை?
ம்.
Super, first class. குட்டி அடை அழகாக ரெடி ஆயிடுச்சு. இந்த அடையை வந்து புளிக்காமலும் வாக்கலாம், புளிச்சும் பண்ணிக்கலாம், வெங்காயம் போட்டும் பண்ணலாம், வெங்காயம் போடாமையும் பண்ணலாம். அது புஷ்பமும் சொல்லலாம், புஷ்பமும் சொல்லலாம் அந்த மாதிரி.
பூ பூன்னு சொல்லலாம்.
ஏன்னா நிறைய பேர் வெங்காயம் இல்லாமல் வேணும்னு கேட்காங்களே, இதில் வெங்காயம் இல்லாமல் நோ ஆனியன் நோ கார்லிக் அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான அடை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். என்னுடைய இந்த என்ன சொல்கிறது, இது புதுசாக இனோவேஷனாக பண்ணுற இந்த இது வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியமாக ஆயுசோடு நல்லாயிருப்போம். நீங்களும் நல்லா இருங்க, நாங்களும் நல்லாயிருப்போம். எங்களை வாழ்த்துங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
நீ பண்ணி பாரு. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
டீ அடை.
நான் பெருசாக வச்சுட்டேன். சியர்ஸ்.
சியர்ஸ். ரெண்டு பேரும் சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு. ம்
ம். டிஃப்ரென்ஸ்லாம் அவ்வளோ தெரியல.
டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் புளிச்சிச்சுன்னா தலைகீழ்
ம்.
சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.